ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நூல் எப்படி தரம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நூல் எப்படி தரம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நூல் வந்து அடிக்கடி நமக்கு கட் ஆகிட்டுருக்கு. அது வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு வந்து அடிக்கடி கட் ஆகுது அப்படிங்கும்போது அந்த நூலை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீடில் இருக்கு இல்லைங்களா, இந்த நீடில் வந்து ஒவ்வொரு தடவையும் நமக்கு வந்து உள்பக்கத்தில் போயிட்டு வரும்போது இப்போ ஒரு நொடிக்கு எத்தனை தடவை போகுதுன்னு பாருங்கள். 20-30 டைம் வந்து அடிப்பக்கத்துக்கு போயிட்டு மேல் பக்கமாக வருது இல்லைங்களா. இந்த மாதிரி நமக்கு வரும்போது ஆல்ரெடி வந்து உராய்வு ஏற்படும் இந்த நீடிலுக்கும் அடியில் இருக்கிற பாபின் கேஸ்க்கும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து நம்ம அதிகமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட்டுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நூல் வந்து அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்கும். சில பேர் என்ன நினச்சிக்குவாங்க, மிஷினில் தான் பிரச்சனை, அதனால் வந்து நூல் வந்து அடிக்கடி கட் ஆகுது அப்படின்ட்டு. நமக்கு வந்து இந்த நூல் தயார் பண்ணி வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெழுகு கலந்து தான் இந்த நூலை வந்து திரிப்பாங்க. அந்த மெழுகுடைய குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா மிஷினுடைய ஹீட்டுக்கே டக்கு டக்கு நூல் வந்து கட்டாகிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து ஷாப்பில் வந்து நூல் வாங்குகிறோம் அப்படின்னா எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் வந்து இந்த நூலை வந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சி இழுத்து பார்க்கணும். டக்குன்னு நீங்கள் வந்து இழுக்கும்போது சீக்கிரமாக கட்டாகிற நூலை வாங்காதீங்க. கொஞ்சம் நம்ம இழுக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த நூலை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.